Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை முகம் கோணாத தர்மம். இரக்க குண பெண்மணி ஒருத்தி தினந்தோறும் இலையில ரெண்டு இட்லிகளை வைத்து யாரேனும் எடுத்து கொள்ளட்டும் அப்படின்னு தினம் தினம் வீட்டு சுவர் மேல வச்சுட்டு போவாங்க. அந்த வழி திரியும் ஒரு கூணல் முதுகு கிழவன் அதை எடுத்துக்கொண்டு ஏதோ முனகிக் கொண்டே போவான். இது அன்றாடம் வழக்கமாகவே போயிட்டு இருந்தது. ஒரு நாள் மதில் அருகிலேயே நின்று கிழவன் அப்படி என்னதான் முனகிறான் அப்படின்னு செவி மடித்து கேட்டாங்க அந்த பெண். அவன் முனகியது இதுதான்: நீ செஞ்ச பாவம் உன்கிட்டயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும் அப்படின்னு தினம் தினம் இதையே சொல்லிக்கொண்டே போனான். தினமும் இட்லி வைக்கிறேன், எடுத்துட்டு போறான், நீ மவராசியா நல்லா இருக்கணும் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு கை காலில் விழலைன்னாலும் இட்லி நல்லா இருக்குன்னு பாராட்டலைன்னாலும் ரொம்ப நன்றி தாயே அப்படின்னு சொல்லக்கூடவா அவனுக்கு தோணல? ஏதோ செஞ்ச பாவம் உன்கிட்ட இருக்கும், செஞ்ச புண்ணியம் உன்கிட்டவே திரும்பும் அப்படின்னு தினம் தினம் இப்படி உளறிட்டே போறானே அப்படின்னு எண்ணி அந்த பெண் புலம்பினாள். இவன் என்ன பித்தனா இல்ல சித்தனா, பரதேசி பய என்று திட்டினாள். நன்றி கெட்ட கூணனை நினைத்து மன உளைச்சலுக்கு ஆளானாள் அந்த பெண். நாளடைவில் அவளது கோபம் தலைக்கேறி கொலை வெறியாக மாறியது. ஒரு நாள் இட்லி மேல் விஷம் கலந்து செத்து தொலையட்டும் என்று மதில் மேல் வைக்கப் போனாள். மனம் ஏனோ கலங்கியது, கை நடுங்கியது. அவன் அப்படியே இருந்தாலும் ச்ச, நான் ஏன் இப்படி இருக்கணும் அப்படின்னு நினைத்து அந்த விஷம் கலந்த இட்லியை சாக்கடையில் எறிந்து விட்டு வேறு நல்ல இட்லியை மதில் மேல் வைத்துவிட்டு மனம் அமைதியானாள் அந்த பெண். வழக்கம் போல கூனக்கிழவன் வந்தான். இட்லியை எடுத்துக்கொண்டு வழக்கம் போல, நீ செஞ்ச பாவம் உன்கிட்டயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும். கூணன் முனகலின் பொருள் அப்பொழுது அந்த பெண்ணிற்கு நன்றாக புரிந்தது. உண்மைதான், எல்லோருக்கும் எல்லாம் புரிவதில்லை. புரியும் வேளையில் வாழ யாரும் இருப்பதும் இல்லை. தர்மம் என்பது யாரும் கேட்காமல் அவருக்கே தெரியாமல் அவருக்கு செய்யக்கூடிய நன்மையாகும். இதுதான் புண்ணிய கணக்கில் சேரும். பசியால் வாடும் ஒருவர் தன் பசியை கூறி கேட்டால் அது தானம். அதுவே அவன் பசி அறிந்து அவன் கேட்காமலேயே அவனுக்கு உணவு அல்லது உதவிகள் செய்வது தர்மமாகும். செய்த தர்மம் என்றும் நம்மை ஏதாவது ஒரு ரூபத்தில் காத்து கொண்டே இருக்கும். ஏதேனும் ஒரு தர்மம் செய்யுங்கள். தர்மம் செய்யும் சிந்தனையையும் வளர்த்து கொள்ளுங்கள். வாழ்வில் தப்ப ஒரே ஒரு வழி முகம் கோணாத தர்மம் மட்டுமே. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.